ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழா தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக்கொள்ளும் விழா அல்ல அதனால் தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது எங்களுக்கு சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டரில் தான் வரும் வந்த உடனே உங்ககிட்ட அதை ஒழிச்சு பேசு ஆனால் அது வந்த உடனே அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாமல் தப்பிக்கவே முடியாது சொல்லித்தான் நாங்களும் சொல்ல வேண்டியது என் கடமை அது அவர் இஷ்டம் அவர் செய்கிற சினிமா அவர் பாணி நான் செய்யும் விஷயம் என் பாணி இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன் வைரமத்த ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் அவர் எப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் இல்லை நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கும் இந்த ஆஃபீஸில் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன் நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயம் இல்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கற கணக்கு நான் பார்த்த கணக்கெல்லாம் எல்லாம் பார்க்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமல்ஹாசன் தோல்வியை விடுங்க அது கடைசி பட்சம் ஐ ஹவ் ஆல்ரெடி Told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, Makal Nidhi Mayam will be part of it. But if you're playing local feudal politics, we won't be part of it. இல்லை எல்லாரும் நீங்கள் வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்த்து அதான் மக்களுக்கு இவ்வளோ விரோதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கேனாட் டேக் எனி திங் டைரக்ட்லி ஐ வில் டெல் யூ டைரக்ட்லி நோ ஐ நோவன் பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா வழிய சொல்லக்கூடாது என்ன பார்லிமெண்டா நினைச்சது எல்லாம் பேசறதுக்கு மரியாதையா இருக்கணும் அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய பதில் இப்ப நான் மட்டும் தனியாக சொல்ல முடியாது அதுவும் நான் உங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றோம் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சக்கட்ட சாதனையும் அதுதான் எந்த பாண்டிலையும் கையெழுத்து போட்டு யாருக்கேன் ஆனா அது உங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னா கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த படம் பண்ணிக் கொடுக்குறேன்னா பாண்ட்டில் கெழுத்து போட்டுருவாங்க காண்ட்ராக்ட்டில் கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்களாம் ஆனால் வாங்கலை அங்கேருந்து ஆரம்பித்த பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்போ சொல்ல வேண்டியதில்லை நேரம் வரும்போது சொல்லுகிறேன் கிராம சபை கிராம சபை இல்லை இன்னொன்று நீங்கள் வந்து என்னை கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்கள் எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறதை வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இதுக்கு அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டு இருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்மந்தமே இல்லைங்க தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் it can be faster. I've been இட் கேன் பி ஃபாஸ்டர் அதர் நேஷன் பிஹைண்ட் பை தேர்ட்டி இயர்ஸ் கம்பேர்ட் டு இந்தியா பட் ஆர் மூவிங் ஸ்லோலி பிகாஸ் விண்ட் வெரி லிட்டில் ஆக்ஷன் நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோவில் சொல்லியிருக்கேன் அதை திருப்பி இங்கே சொல்லணுமா நன்றி நன்றி ஒரு ஆர்டரில் பார்த்தோம்னா எது முதல்ல எது ரெண்டாவது எது மூணாவதுன்னு பார்த்தோன்னா முதல்ல தேசம் பிற்பாடு என் தமிழ்நாடு பிற்பாடு தான் மொழி நம்ம க இதில் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்னா மொழியை பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்குற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கூட அங்கே ஒன்றியம் செய்யவில்லை இன்னும் சொல்ல போனால் அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது டெல்லியில் ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க அவங்க வந்த படுக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதி மதித்து கொண்டிருக்கிறோம் இந்த வித்தியாசம் தெள்ள தெளிவாக அண்ணா காலத்திலிருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம் ஆனால் அதற்கான காரணம் இன்றும் அப்படியே இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது தெற்கு தேஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது அது தவறு நாம் செய்த நன்மைக்காக நாம் செய்த தேச தொண்டிற்காக இன்று தண்டிக்கப்படுகிறோம் சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்குறாங்க நாம் தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒன்று போதும் ஒன்று கூட வேணாம் நாங்கள் இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோன்னு செஞ்ச அந்த தேசப்பற்றிற்காக இன்று தண்டனை நமக்கு இடம் கிடையாது குரல் கிடையாது ஆனால் நீங்கள் அப்படி எங்களுடைய அளவை எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்லிருந்து வருதுன்றதை சென்டர் கணக்கு முதல் மூன்று ஸ்டேட்டில் தமிழகம் இருக்கும் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தொம்போது பைசா தான் திரும்பி வருது ஆனால் அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறையா வச்சிருக்கிற எம்பி பீகார் யூபி சொல்ல முடியாது அவங்களுக்கு நால் ரூபா கிடைக்குது இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவனா அங்கே பிஆர்எல்ல இருக்கிறவனும் என் தம்பி தான் நல்லா இருக்கட்டும் ஆனால் எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக்னு இருக்கக்கூடாது ஓஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி வாய் இருக்க என்ன பண்ணலான்னா அந்த அடுத்தவன் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதானேன்னு இருக்கக்கூடாது எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் நாடே அப்படித்தான் இருக்கின்றோம் நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன் இந்த ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லிட்டு இருக்கோமே அந்த ஏழ்மை நிரந்தர நிலைமை அல்ல நீங்கள் நிலைத்தால் மாற்றக்கூடிய ஒன்று மீண்டும் மீண்டும் அதில் உழந்து கொண்டு இருக்கிறீர்கள் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா வாங்கிடலான்னு வாங்குறதுக்கு தெரியுமா நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய் நீங்க அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறது அட்வான்ஸ் வட்டியோட அதை வசூலிக்கத்தான் போறாங்க அதனால தான் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்கன்னு சொல்றேன் தவிர அப்ப நீங்க கொடுப்பீங்களா தான் நான் கொடுப்பேன் எப்ப கொடுப்பேன் நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ் அதுக்காகத்தான் நான் பாடுபட்டு இருக்கேன் இன்னைக்கு அதுக்காக தான் நீங்களும் பாடுபட வேண்டும் நான் சொல்கிறது வந்து எளிமையாக இந்த பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறவனுக்கெல்லாம் புரியும் என்னத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் என் பிள்ளை கேத்தான் அவன் பிள்ளை கேத்தான் அவ்வளோதாங்க இந்த கட்சி இது எனக்காக இல்லை இந்த கட்சி ஆரம்பிப்பதால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது இன்னும் சொல்ல போனால் நஷ்டம் தான் ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன பிசகு நடந்து போச்சு அப்படிங்கும் போது இதை விட பன்னோட கூடிய கூட்டம் கூடியது அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் நான் அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கோம் இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு அவங்களும் விட்டு வைக்க போறதில்லை கேட்பாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் ஆனால் இது நேரம் அல்ல இவ்வளவு தூரம் என் கூட நடந்து வந்துருக்கீங்க ஆனால் இது இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டிங்களு சொல்ல மாட்டேங்க இதுதான் ஆரம்பம் நீண்ட பயணம் இருக்கிறது நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க நடந்துகிட்டே இருப்போம் நாளை நம்ம